கீழப்பாவூரில் பாஜக மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் செயல் வீரர்கள் கூட்டம். நெல்லை பாராளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் சிறப்புரை. ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கீழப்பாவூரில் திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதி பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் அறிமுக கூட்டம் மற்றும் செயல் வீரர்கள் கூட்டம் நேற்று இருபத்தி ஏழாம் தேதி இரவு நடைபெற்றது. பாஜக ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதி அமைப்பாளரும் மாவட்ட பொதுச் செயலாளருமான அருள் செல்வன் தலைமை தாங்கினார். சட்டமன்ற தொகுதி இணை செயலாளர் பாலமுருகன், நெல்லை மாவட்ட பொதுச் செயலாளர் பலவேசம், சட்டமன்ற தொகுதி அமைப்பாளர் திலகர் முப்புடாதி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கீழப்பாவூர் ஒன்றிய தலைவர் சுரேஷ் முருகன் வரவேற்றார். நெல்லை பாராளுமன்ற பொறுப்பாளர் நீல முரளி யாதவ், ஐயாவழி பாடகர் சிவசந்திரன், பாராளுமன்ற இணை அமைப்பாளர் அன்புராஜ், ஓபிஎஸ் அணி மாவட்ட செயலாளர்கள் வி கே கணபதி, சிவலிங்க முத்து, அமைப்பு செயலாளர் ராதா, மாவட்ட மகளிரணி அனிதா, அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் தொகுதி செயலாளர் சந்திரசேகர், ஆலங்குளம் நகர செயலாளர் சுப்பையா, ஒன்றிய செயலாளர் முருகன், தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம் மாவட்ட செயலாளர் அழகர்சாமி, பாட்டாளி மக்கள் கட்சி சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் கோதை மாரியப்பன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதி பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் தாமரை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு சிறப்புரையாற்றினார். இந்த செயல் வீரர்கள் கூட்டத்தில் பாஜக மாவட்ட துணைத் தலைவர் முத்துக்குமார், கடையம் கிழக்கு ஒன்றிய தலைவர் ரத்னகுமார், மேற்கு ஒன்றிய தலைவர் செந்தில்குமார், ஆலங்குளம் தெற்கு ஒன்றிய தலைவர் பண்டரிநாதன், பாப்பாக்குடி ஒன்றிய தலைவர் எஸ் ஏ முருகன், மாவட்ட தமிழ் வளர்ச்சி பிரிவு தலைவர் சுபத்ரா, கீழப்பாவூர் ஒன்றிய மகளிரணி தலைவி பரமேஸ்வரி, மாவட்ட செயற்குழு உறுப்பினர் சுசிலா குமார், கடையம் ஒன்றிய தலைவர் தாமரை செல்வி, ஆலங்குளம் கண்ணன், லிங்கவேல் ராஜா, ஒன்றிய பொதுச் செயலாளர் ஜோதி செல்வம், சரவண முருகன், கார்மேகநாதன், பாஸ்கர், பூக்கடை கண்ணன், ராஜா, மார்க்கண்டேயன், முருகன், பிச்சுமணி, நவநீத கிருஷ்ணன், பொன்னுரங்கம், பெரியசாமி, சவுந்தரராஜன், சங்கர், ஓபிஎஸ் அணி ஆலங்குளம் நிர்வாகிகள் சதன் ராஜா, கண்ணன் உள்பட பாஜக மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். கீழப்பாவூர் நகர தலைவர் சிவச்சந்திரன் நன்றி கூறினார்.
உங்களுடைய ஆதரவோடு உங்களுடைய முயற்சியோடு நான் வெற்றி பெற்று பாராளுமன்றத்துக்கு போனால் இந்த பகுதிக்கு மத்திய அரசுடைய திட்டங்கள் என்னென்ன திட்டங்கள் இருக்கிறதோ அனைத்தையும் உங்கள் ஒவ்வொருடைய வீட்டுக்கு என்னென்ன தேவையோ மத்திய அரசுடைய திட்டங்கள் என்னென்ன உங்க வீட்டுக்கு கொண்டு வர முடியுமோ, நம்ம பகுதிக்கு கொண்டு வர முடியுமோ அனைத்தையும் உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து உங்களில் ஒருவராக இருந்து நான் தொடர்ந்து உங்களுக்காக பணியாற்றுவேன், கடமை செய்வேன் என்பதை நேரத்தில் உறுதி கூறுது. மறவாதீர் தாமரை சின்னம், மறவாதீர் தாமரை சின்னம், மறவாதீர் தாமரை சின்னம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம்.